அப்போ 25 வருஷமாக ஃபாஸ்ட்ராக்கோட கஸ்டமராக இருக்கேன்னு நானும் பெருமையாக சொல்லிக்கலாம்.
Yes sir.
Download Fastrack taxi.
2023-24 நிதியாண்டில் 2244 கோடி ரூபாயை நன்கொடையாக பெற்று தேசிய கட்சிகளில் பாஜக முதல் இடத்தை பெற்றுள்ளது. 2023-24 பற்றிய அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ் என்ற அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் 2023-24 நிதியாண்டில் 20,000 ரூபாய்க்கும் அதிகமாக தேசிய கட்சிகள் பெற்ற நன்கொடைகள் தொடர்பாக தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள தரவுகளின் அடிப்படையாக வைத்து ADR report தயாரிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக 2022-23 நிதியாண்டில் 719.85 கோடி ரூபாயை நன்கொடையாக பாஜக பெற்றிருந்த நிலையில் 2023-24 நிதியாண்டில் 2244 கோடி ரூபாயை பெற்று தேசிய கட்சிகளில் மீண்டும் முதல் இடத்தை பெற்றுள்ளது. 2023-24 நிதியாண்டில் Congress, Aam Aadmi, National People Party, Marxist Communist உள்ளிட்ட கட்சிகளின் மொத்த நன்கொடைகளை விட 6 மடங்கு அதிகமாக பாஜக பெற்றுள்ளது. 2023-24 நிதியாண்டில் 3478 கார்ப்பரேட் நிறுவனங்களிடமிருந்து 2065 கோடி ரூபாயை நன்கொடையாக பாஜக பெற்றுள்ள நிலையில் 4628 தனிப்பட்ட நன்கொடையாளர்களிடமிருந்து 169 கோடி ரூபாயை பெற்றுள்ளது. கார்ப்பரேட் நிறுவனங்களிடம் இருந்து மற்ற தேசிய கட்சிகள் பெற்ற நன்கொடையை விட 9 மடங்கு அதிகமாக பாஜக பெற்றுள்ளது. இந்நிலையில் 2022-23 நிதியாண்டில் 80 கோடி ரூபாயை நன்கொடையாக காங்கிரஸ் பெற்றிருந்த நிலையில் 2023-24 நிதியாண்டில் 281 கோடி ரூபாயை பெற்று காங்கிரஸ் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. 2023-24 நிதியாண்டில் கார்ப்பரேட் நிறுவனங்களிடமிருந்து 190 கோடி ரூபாயை நன்கொடையாக காங்கிரஸ் பெற்ற நிலையில் 1882 தனிப்பட்ட நன்கொடையாளர்களிடமிருந்து 91 கோடி ரூபாயை பெற்றுள்ளது. 2023-24 நிதியாண்டில் தேசிய கட்சிகளுக்கு அளிக்கப்பட்ட மொத்த நன்கொடையில் 89% நன்கொடையை, அதாவது 2263 கோடி ரூபாயை கார்ப்பரேட் நிறுவனங்கள் வழங்கியுள்ளன. அதிகபட்சமாக ப்ருடென்ட் எலக்ட்ரோல் ட்ரஸ்ட் என்ற அமைப்பு 724 கோடி ரூபாயை நன்கொடையாக பாஜகவுக்கு அளித்துள்ள நிலையில் 156 கோடி ரூபாயை காங்கிரசுக்கு அளித்துள்ளது. ப்ருடென்ட் எலக்ட்ரோல் ட்ரஸ்ட் அமைப்புக்கு அடுத்தபடியாக ட்ரம்ப் எலக்ட்ரோல் ட்ரஸ்ட் என்ற அமைப்பு 128 கோடி ரூபாயை நன்கொடையாக பாஜகவுக்கு அளித்துள்ளது. மூன்றாவது இடத்தில் ITC Infotech India limited நிறுவனம் 80 கோடி ரூபாயை நன்கொடையாக அரசியல் கட்சிகளுக்கு கொடுத்துள்ளது என்று ADR அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.